மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 29ஆம் இறைவார்த்தை. உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்ற ஆறுதலின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. இயேசுவே எம் மீட்பரே, தொழில் நஷ்டங்கள், பொருளாதார தடைகளால் மன அமைதி இழந்து தவிக்கும் மக்களுக்கு இன்றைய நாளிலே ஆறுதல் அளிப்பீராக. அனைத்து தடைகளையும் தகர்த்தெறியும் வல்லமையை பொழிந்திடுவீராக. நிறை ஞானத்தோடு தொழில் காரியங்களை முன்னெடுக்க வழிகாட்டுவீராக. தூய ஆவியின் துணையை வழங்கிடுவீராக. அமைதியோடு வாழ வழிகாட்டுவீராக. வீணான பயங்கள், பதட்டங்கள், அச்சத்திலிருந்து முழு விடுதலை கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.